அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது 42 வகையான பாவங்களை பத்தி vallalar சொல்லியிருக்காரு. அவை எவைன்னு சொல்லி இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். நல்லவர் மனதை நடுங்க வைப்பது, வலிய வழக்கிட்டு மானம் கெடுப்பது, தானம் கொடுக்க போவதை தடுத்து நிற்பது, கலந்த சிநேகிதருடன் கலகம் உண்டாக்குவது, மனமொத்த நட்புக்கு வஞ்சகம் செய்வது, குடிமக்களிடம் வரி உயர்த்தி கொள்ளையடிப்பது, ஏழைகள் வயிறு எரியச் செய்வது, தர்மம் பாராது தண்டிப்பது, ஒரு தலை சார்பாக வழக்குரைப்பது, உயிர் கொலை செய்பவருக்கு உபகாரம் செய்வது, களவு செய்பவருக்கு உளவுகள் சொல்வது, பொருளை இச்சித்து பொய் சொல்லுவது, ஆசை காட்டி மோசம் செய்வது, போக்குவரவு கூடிய வழியை அடைப்பது, வேலை வாங்கிக் கொண்டு குறைப்பது, பசித்தோர் முகத்தை பாராமல் இருப்பது, இறப்பவருக்கு பிச்சை இல்லை என்பது, கோல் சொல்லி குடும்பத்தை குலைப்பது, நற்றாற்றில் கை நழுவுவது, கலங்கி ஒளிந்தவரை காட்டிக் கொடுப்பது, கற்பிழந்தவளோடு கலந்துரையாடுவது, காவல் கொண்ட கன்னியை கற்பழிப்பது, கணவன் வழி நிற்பவளை கற்பழிப்பது, கருவை கலைப்பது, குருவை வணங்கி கூசி நிற்பது, குருவின் காணிக்கை கொடுக்க மறுப்பது, கற்றவர் தம்மிடம் கடுகடுப்போடு நடப்பது, பச்சையை கூண்டில் வைத்து பதைக்க அடைப்பது, கன்றுக்கு பாலூட்டாமல் கட்டி அடைப்பது, ஊன் சுவை மாமிசம் உண்டு உடல் வளர்ப்பது, கல்லும் நெல்லும் கலந்து விற்பது, அன்புடையவருக்கு துன்பம் செய்வது, குடிக்கின்ற நீருள்ள குளத்தை தூர்ப்பது, வெயிலுக்கு ஒதுங்கும் விருட்சத்தை அழிப்பது, பகை கொண்டு அயலாளர் பயிரை அழிப்பது, பொது மண்டபத்தை போய் இடிப்பது, ஆலய கதவை அடைத்து வைப்பது, சிவனடியாரை சீறி வைவது, தவம் செய்வோரை தாழ்வு சொல்வது, சுத்த ஞானிகளை தூஷணம் செய்வது, தந்தை தாய் மொழியை அறிவுகளை தள்ளி நடப்பது, தெய்வத்தை இகழ்ந்து செருக்கு அடைவது. இந்த 42 விதமான பாவங்களை vallalar அவர்கள் சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் மிகப்பெரிய பாவம்னு vallalar அவர்கள் நமக்கு தெரிவிச்சிருக்காரு. மிக்க நன்றி.